இறைவனவள் சோதனைகள் எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தம் இல்லை. என் இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
இறைவனவள் சோதனைகள் என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை, என் இரு விழியில் நீரலைகள், என் இரு விழியில் நீரலைகள்.
ஒரு நாள் வசந்தம் இல்லை. என் இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
பாவங்கள் செய்தது கோடி, என் மனமுருகுதவாடி. நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியும், அதில் ஒரு முகம் தெரியும்.
இறைவனவள் வாசனைகள், இதயத்திலே வேதனைகள், இனி ஒரு நாள் வசந்தமில்லை. உன் இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
அண்ணா அண்ணா,
முத்தழகு அம்மா, வாழ வேண்டிய வயது இரு கண்களை தெரியாத இந்த பாவியோடு வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட வேண்டுமா?
ஐயோ அண்ணா,
ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டிய வயது இரு கண்களை தெரியாத இந்த பாவிக்காகவே உன் வாழ்க்கையே வீணடித்து விட்டாயே அம்மா. கோட்டையிலே குதூகலமாக வாழ வேண்டிய நீ நாட்டை இழந்து பெற்றெடுத்த தாய் தந்தையை பிரிந்து இப்படி அனாதையாக நடு வீதியில் பிச்சை எடுக்க நிலையில் வந்து விட்டோமே அம்மா. வீதி வீதியாக சுற்றியும் நம்மை கண்டுபிடி சாதம் தருபவர் உலகத்தில் யாருமே கிடையாதா?
அண்ணா,
என்னால் பசி பொறுக்க முடியவில்லையே, தாகம் அதிகமாகிவிட்டது, என்னால் நடக்க முடியாது.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, உங்களால் பசி பொறுக்கவில்லையா?
ஆமாம்மா, தண்ணி வேணும்மா,
தாகம் அதிகமாக விட்டதா? அண்ணா இங்க பாருங்க அண்ணா, அதை பார்த்தீர்களா? ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது அண்ணா.
ஆலயம்.
அந்த ஆலயத்தில் சற்று நேரம் நீங்கள் அமர்ந்து கொண்டிருங்கள்.
சரிம்மா.
உங்களுக்கு குடிப்பதற்காக தண்ணீர் நான் கொண்டு வருகின்றேன். வாங்கண்ணா.
அம்மா முத்தழகி, பத்திரமா போயிட்டு வாம்மா, பத்திரமா போயிட்டு வாம்மா.
சரிங்க அண்ணா, நான் போயிட்டு வரேன் அண்ணா.
தங்கா.
ஏய், இப்போது நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
தேனை அழிக்க வந்திருக்கோம்.
அதோ பார்த்தாயா?
வந்தவங்களுக்கு எங்கடா வந்துக்கிறான்?
ஏய்,
தேன் அழிக்க தானே வந்துக்கிறான்.
பேரழிக்க வந்திருக்கிறான்.
வா, தேன் குழுவி போடு கொட்டி கொண்டு இருக்கிறது. ஆ, லபுக்கு லபுக்குன்னு கிளம்புது, கப்புக்கு கப்புக்குன்னு அடிக்குது.
ஏய், அடிக்கும்.
இது டீசல்
ஏய், பாதி முடிதான் கொஞ்சிட்டேடா. பார்த்தாயடா, இந்த அருண காலகத்திலே அம்முடைய ஆலயத்திலே. ஏய்,
ஒண்ணு நினப்புல எதுக்கு?
மூணு வருஷமா முடியே வெட்டல நான். டேய் பணம் இல்லையா?
பணம் இல்லையா?
நீதான் பாதி கொஞ்சிட்டியா?
பேசக்கூடாது.
ஏய், அத பார்த்தாயா? அந்த காலகத்திலே அம்மன் ஆலயம் சென்று அங்கே உள்ள ஏய் விலை உயர்ந்த நகைகளை
அம்மன் ஆலயம் விலை உயர்ந்த நகைகள் கைவர்த்த விட என்ன விலை உயர்ந்த நகைகளை
அளவா
தலைபாடலாம்.
ஏய் பார்த்தால் தந்த தனிமையிலே
தந்த தலைமை
ஒரு தனிமையிலே செல்கின்றார். அவர் யார்? எந்த நாடு? இந்த பேரு கேட்கணும்.
எந்த நாடு? அவ பேரை கேட்கணும்.
பேரு கேட்கணும்.
அழுது கொண்டு செல்கிறாளே என்ன?
ஆமாட்டா, பின்தொடர் செல்ல வேண்டும். புறப்படு போகலாம்.
போ போ.
நீ முன்ன போ. போடா,
நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தவன் பாழானா. அண்ணா
என்ன இது? ஏய், நாமோ பின்தொடர் செல்கின்றோம். அந்த பெண்மணிக்கோ செல்கின்றாளே, விடவே கூடாது.
ஐயா ஐயா, ஓசை வருது, ஈச பிடிக்கலாமா?
என்னடா ஈச புடிக்க போற ஈச நாம் எங்க வந்திருக்கணும் சொன்னா, ஏய் தனிமையில எழுதி கொண்டு செல்கின்றார்.
விரைந்து சென்று அவள் யார் என்று ஓடு ஓடு.
ஆமாட்டா, கேட்க வேண்டும். புறப்படு மகா.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா,
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனார்.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா, வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாலாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சு, என் வாழ்வு பாழாச்சு.
பெண்ணாக நான் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே.
ஏய், வாடாங்க, வாடாங்க.
ஐயோ சதா மேல பாரியா
வாடி. டேய்,
ஐயோ
ஏண்டா?
நான் உட்காந்து பார்த்தா பார்த்து
டேய்,
ஐயோ, மண்டை பொழந்துக்கத்துல பாய்வோ நத்தமா நொய்வுதே.
ஏய்,
யார் நான் நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன்.
டேய், என்னடா?
ஐயோ வண்டி வருது, என்ன வாரி போறதுக்கு வண்டி வருது.
என்ன?
கடவுளே, பெருமாள் கோயில் மணியை யாராங்க கட்டி வச்சுக்கிறது?
ஏய், டேய், இருக்குது
எனக்கே பிடிக்குது. உம்மால உனக்கு குமிரி போட்டுருக்கோம்.
குமிழ் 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 போயிருக்கும். டேய்,
வீங்கி போச்சு.
வீங்கி போச்சு.
திருவண்ணாமலையா?
ஆ, போலூருக்கு போயிடு.
போலூர் ஹாஸ்பிட்டலா?
ஆமாட்டா, ஆமா, தாரா எம்பிபிஎஸ் தாரா, ஒரு ஊசி போட்டுக்கோ. மடைக்க. ஏய், அவளை விடவே கூடாது.
ஓ தாரா.
விட்டு செல்ல வேண்டாம், புறப்பட்டு வா.
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என்னை பழி சொல்வார்.
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார். வீணான பாலாய் விரும்பாத மலராய்,
வீணான பாலாய் விரும்பாத மலராய்
வீணான பாலாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சி.
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானா, வளர்ந்தது வீண் தானா.
ஆண்டவா, இறைவா, எங்களுடைய வாழ்க்கை எப்படிதான் திசை மாறி போக வேண்டுமா? நாங்கள் யாருக்கு தீங்கு செய்தோம், யாருடைய குடியை நாங்கள் கெடுத்தோம்? இப்படி எங்களுடைய வாழ்க்கையை இழந்து நாங்கள் இருவரும் தனிமரமாக நிற்கின்றோமே ஆண்டவா. இறைவா, இருந்தாலும் என்னுடைய அண்ணனும் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருப்பார். தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுதே தண்ணீர் கொடுக்க வேண்டும். செல்கின்றேன்.
ஏய் ஏய் பாப்பா, எங்க ஓடுற?
ஏய், அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வடைக்கு சும்மா போட்டுக்கிட்டேன்.
எங்கடி ஓடுற?
அடிய போடி பச்சை திருக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு மடக்கி.
அடிய போடி
அடிய போடி பச்சை திருக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு மடக்கி.
அடிய பொண்ணு கிட்டவாடி நாத்தா பாடி சிலுக்கு சுமித்தாவா சிலுத்துக்கரே, சிலுக்கு சுமித்தாவா சிலுத்துக்கரே.
ஏய் ஏய், என்னடா இது? என்னடா இது? என்னது? என்னடா இது?
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு.
ஏய்
என்ன நினைப்பா என்ன? ஓமை இருக்கோ?
ஏய் போனியா? ஏய், அவள் எந்த நாடு கேட்டியா? எந்த நாடு?
கேட்கலாம், உட்காரு உட்காரு உட்கார்ற பாடி டென்ஷன் பண்ற உட்கார்ற.
நான் உட்கார சொல்லு, உட்கார சொல்றா. ஏய் சீக்கிரம் கேளு.
ஏய்
தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறேன், தேங்காய் எண்ணெய்.
அம்மாடா,
தலை தலை தலை.
ஐயோ அம்மா, நான் ஒண்ணும் பண்ணல கடவுளே.
அம்மா
அம்மா ஊ,
அப்பா
அப்பா ஊ. ஏய், யாரு அடிச்சா உன்ன? யாரு அடிச்சா? ஏன் சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிர?
ஏய் தேம்பி தேம்பி.
தெரியாதுடா பாரு.
யாரு பாரு
இந்த அனந்த கானகத்தில் அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார்.
ஐயோ, ஒருவேளை பைத்தியமா? ஐயோ, அவனை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. வா
நீ என்னதான் சொல்ல வர?
வா,
நான் ஆடா மாடா பாபான்ற.
ஐயோ வா, படுத்துக்கோ கம்முனு வா. மாமாவை டென்ஷன் பத்தாத மாமாக்கு பிபி ஏறி போச்சு. வாடியே
என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியலையா? ஏய், தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஓட்டி நாம தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோதி நாம மாமா இவ பக்கத்திலே மகிழ்ச்சினா பக்கத்திலே மழை டைமுவா சீக்கிரமா டைமுவா.
ஏய் ஏய் கேட்டியாடா?
எப்படியா பையன் போக மாட்டான், போறவன விட மாட்டான்.
ஏய் அவள் யார்? எத்தனை நாள் கேட்டியா அவள?
டென்ஷன் பத்தாத நான் மூடியே விட்டு பண்றேன்.
ஏய் கேட்டியா இல்லையா?
நீ தான் இன்னும் நூத்தி இருபதுல போது தப்புன்னு இருபதுல வந்து
ஏய் கேட்டியா இல்லையாடா? ஏய் கேட்டியாடா அவள?
உட்கார் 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 உட்கார், கேட்காத உட்கார் உட்காரு.
சொல்லு, கேள்றா அவள.
அஜி
தாக்க முடியல. கேள்றா அவள, கேள்றா அவள, கேள்றா அவள.
வீட்டுல போய் என்ன பண்றது?
ஏய்
உட்காரு, கேட்கற மச்சான், டென்ஷன் பார்த்தாத.
ஏய் சீக்கிரம் கேள்றா.
வா. இந்த அனக காரகத்திலே அம்மன் ஆலயத்திற்காக வந்தோம். ஆலயத்தில் இருக்கும் சிலை போல் காட்சியளிக்கிறார்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியும்படி சொல்லு.
மச்சான்
யாரு மச்சான்? யாரா மச்சான்? ஏய்
இதுவா முக்கியம்? சிலையாக இருக்கிறது.
ஏ
இந்த சிலையை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளி?
ஏ அது எப்படிப்பட்ட ஒளியாக இருக்கும்?
அது உளி இருக்கிறவன் பேசணும்.
அப்படின்னா யாருக்கு ஒளி? ஏ வாடாங்க வாடாங்க. புலி புலி யாருக்கு இல்ல? யாருக்கு யாருக்கு புலி இல்ல? உக்கால கேட்டியா?
உம்மால போடு, உம்மால போடு.
ஏய், போடா தூர, போடான்ற, போடா போடா.
ஏய் உம்மால,
ஏய் ஏய் இரு நான் பாத்துக்கிறேன்.
ஏய் உம்மால உன் பேர் என்னாடியே?
சொல்ல முடியாது, அது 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 முடியாது, முடியாது. போட்டா.
தேச்சி வாடா.
யாரு
ஒரு பொட்டை செருக்கி போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்க.
கேக்குறா? நறுக்காம நறுக்காம நறுக்காம.
ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கோம்.
ஆடியா
ஏன்
உட்காருங்க. அவள் யார்?
யாரு கேளு.
இந்த நாடு பேரை சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
டேய், என்னடா பண்ண போறேன்?
அம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க.
கேள்றா அவன.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்த இல்ல
ஏய் தொலைச்சிருவா.
பேர சொல்ல
என்ன அடிக்காதடா, நான் வலி தாங்க மாட்டேன்.
வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன, செத்தா என்ன?
ம்
உம்மா அடிக்கிற அடியில இந்த கமலாபுத்தூர்லயே அரைப்படி மூத்திரம் பேசிடுவான்.
வேணாண்டா, என்ன விட்டுடுறேன்.
ஆ விடணுமா?
ம் ம்
விடுவதற்காகத்தான் வந்திருக்கும் வாணி.
ஏய், என்னத்தை சொல்ல முடியாது.
வேற சொல்ல முடியாது. உம்மால உப்பார், உம்மால மூடி வாய ஒத்த உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால சூத்த கீசல் உன் பேர் என்ன?
யா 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 பே யா பே யா பே
உம்மால வாய மூடு, உம்மால உப்பார்.
கேட்டியா கேட்டியா அவள?
டென்ஷன் பத்தாத கேட்ட.
ஏய் கேட்டியா அவள? ஆ சொல்லலையா? எப்படி கேக்குறது? ஆமா, நான் இப்போது உன்னோட பேரை கேட்கிறேன். உன்னுடைய பெயர் என்ன?
யாப்பா
ஏய், உன்னுடைய பெயர் என்ன?
யாப்பா
உன்னுடைய பெயர் என்ன?
யாப்பா வாய
அதே போல அடிச்சு அடிச்சு வாய மூட எப்படா சொல்லுவா?
ஆண்டா
நான் ஆடா.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்கு. ஆமா, குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
தான் கேட்டுக்கிறேன்.
எச்சி வாய மூடு.
ஏய் மேடம்,
மாடமில்லடா, பெரிய தாவாரம்.
உன் பயிர் என்ன?
என்னுடைய பெயரா ஐயா ஐம்பது.
கேட்டுக்கடா ஒன்பது.
யாரு ஒன்பது? ஏய், மாமாவை பார்த்து ஒன்பது சொல்றா. ஏய், யாரு ஒன்பது?
ஏய்
ஏய், என்ன மாமா? அந்த மாமா இல்ல. ஏய்
வாரி சின்னம் கொண்ட சிங்கத்தை.
ஏய், வாடி போன்னு கூப்பிட்டேன், மரியாதை கட்டுக்க உனக்கு. ஏய் மூடுற வாய, போட தூர.
மேடம் வாங்க மேடம்.
வாடி போன்னு கூப்பிடுறேன்.
செல்லம்
நான் ஒண்ணா உன் மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா?
சேட்டு வேற எதுல வைக்க இல்ல.
ஏய், மேல கைய வைக்காத. நீ எங்கேயும் வைக்க தேவை, போதுற போடா.
ஏய்
எனக்கு ஆண்கள் என்னாலே சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
அம்மா வாட்டு மாமா. ஏ
ஏய், தொடாம பேசு, தொடாம பேசு. என்னடா
உனக்கு வயசு பத்தாது,
எனக்கு
மூச்சு வாங்க கம்முன்னு உக்காந்துக்கின்னு நான் பார்த்து பேசிக்கிட்டாரு.
எனக்கு வயசு ஆயிடுச்சு.
ஏய்
ஆமா, எதுக்கு அவனுக்கு வயசு பத்தாதுன்னு சொல்றேன், மூச்சு வாங்கன்னு சொல்றேன், பேசி பார்த்து இட்டுட்டு வரேன்னா எதுக்கு இட்டுட்டு வர?
அதுக்கு தான்
அதுக்குன்னா எதுக்கு?
அதுக்கு தான்
அதுக்குன்னா எதுக்குடா?
கேள்றா கேள்றா, சீக்கிரம் கேள்றா.
ஐயோ அதுக்கு தான்
அதான் எதுக்கு?
ஐயோ டப்பாக்கு டப்பாங்க.
டேய், கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம்.
என்னது?
ஒன்லி ஒன்லி கிஸ்மி, ஒரு டச்சுமி.
வாய முன்ற நாய ஆச்சு பாத்துற போடா.
ஏ வாமா, மண்ணை சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம். வாமா, ஒரே ஒரு முத்தம்.
அப்படியா? நீ ஒண்ணும் மனத்தவள. இங்க பாரு, எனக்காக என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருப்பாரு. வடி விட்டு நான் போகணும். ஏய் தொடாத, அண்ணன் இருக்கிறாரு.
எங்க போனோம்? நீ அண்ணன் கிட்ட போனா நாங்க யாராண்ட போறது?
நீ எங்கனா போ, இங்க அண்ணன் கோவிலாண்ட இருக்கிறாரு. என் அண்ணனுக்கு மட்டும் உன்னை தெரிஞ்சது உன்னை இதே இடத்துல வெட்டிடுவாரு.
எத்தனை அண்ணனுங்களை பார்த்திருப்ப தெரியுமா? இந்த அண்ணன் ஆ தெரியும்.
என் அண்ணனை மாதிரி பார்க்க முடியாது.
தூங்கு முஞ்ச ராஜாலாம்
ஐவா
பெண்ணே, இந்த அழக கானகத்திலே தட்ட தலைமையிலே என்னடா
டேய், இரு, நான் எதுக்கு
நான் எதுக்குடா இருக்கிறேன்?
மச்சான்?
ஏய், இதால நீ ஓரம் கட்டிக்கா.
உனக்கும் எனக்கும் சண்டை வானா வானா.
எதுக்கு எதுக்குடா?
இது அடிச்சுக்கின்னு செத்தவனுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறானுங்க.
போ.
வானா மச்சான், சொல்றது கேளு.
ஏய் போடா.
ஏய்
நீ ஒரு பதினஞ்சு நாளைக்கு பாரு, நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பார்த்துட்டேன்.
இது நான் கூட்டு போயிடா இது.
ஒரு லாரியில இருந்தா ரெண்டு டிரைவர் இல்லை, இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
ஆ யாருக்கா?
நீ டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
ஏய்
நீ டயரை அவுத்து மாட்டு, நான் சந்தில் பூந்து கிரி செய்.
ஆ கிரிசு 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 அடிப்பேன், ஆளு ஏமாத்த அடிப்பேன். பெண்ணே, இந்த அழக கழகத்திலே தண்ட தெருவிலே செல்கின்றாய். ஆனால் சிட்டி போல இருக்கின்றாய். உன்னை பார்த்து விட்டேன், உன்னை அடையலாம். போடா உள்ள. ஏய், இங்க பார்க்க கூடாது, நீ கண்ணு கட்டு போயிடும். போயிடு, உள்ள போயிடு.
நாங்க அது எப்படிதான் கெட்டு போகுது.
கண்ணு கட்டு போயிட்ட, போடா உள்ள.
நான்
போடா உள்ள.
மயிலே மயிலே நான் இறங்க போடுமா?
எப்படிடா போடா?
அது நான் பால் வடியா படிச்சுக்குது.
ஏய்
அடிக்கிற அடியில உங்க நீ ஏன் தானா படுத்துக்கிற பார்.
யாரு வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை இட்டுட்டு வந்து படுக்க வை.
ஏன்
பெண்ணே, உனக்கு ஏய் பேச நேரமாடா இது?
அக்கா தங்கச்சி இருப்பாங்க
ஐயா இங்க பாருங்கள் ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுருங்க ஐயா.
விட வேண்டுமா?
ம் என்னத்த
விடத்தானே வந்திருக்கின்றேன்.
என்னத்தா
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே.
வழி விடுவதற்கு
வழி விடுவதற்காக நீ தப்பா நினைக்கிறியா? படிக்க உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
அடச்சி வாய முட்றா காம வெறிபிடிச்ச நாயி.
சீயா யாரு?
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
அனைவரையும் பார்த்து
நீ என்னதான் ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
கூறினாலோ மாறாதா?
உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க முடியாது.
முடியாதா?
ஆமா,
அனைவரையும் தாயாகவும் தங்கையாக மதிக்கிவிட்டால் எனக்காக மனைவியாக வருவது யார்? வேண்டாம், வீண்வாதோ.
உனக்காக அந்த பெண்
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு. என்ன சொல்ற?
முடியாது.
உன்னை பார்த்தால்
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை கட்டி கிடைத்து முத்தம் தர முடியாது.
சரி, அது பேரனுக்கு பிடித்தவளே கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க விட முடியாதா? அடி காணவப்பா,
ஓடு.
அடி காணவப்பா.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா கெட்டா போயிடுவேன். ஒரே ஒரு முத்தம் கொடு. கொடு.
முடியாது முடியாது
முடியாது. உன்னை அடித்து விட்டேன் என்று கவலைப்படுகின்றேன். கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முடியாதா?
முடியாதுடா, முடியாது.
முடியாது. காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன். அன்பே அருகில் வா என்று ஏ ரசாத்தி, கட்டி எனக்கு ஒரு முத்தம் தாயேண்டி.
தங்கா, முத்தழகு, முத்தழகு, என்ன இது? என் தங்கையின் அழுகுரல் கேட்கின்றது. என் தங்கைக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. தங்கா, முத்தழகு.